வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், சின்டனி சோலார். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் கீழையூர் அப்படின்ற இடத்துல நம்ம இந்த சைட் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு 160 அடி போரு. இதில் ஒரு 140 அடி மோட்ரு வச்சு கொடுத்துருக்கோம். இந்த உங்கள் வீட்டு மேலே மாட்டியிருக்கோம். அதுலேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் தள்ளி போய் தான் நம்ம அந்த அவங்க ஏரியாவுக்கு தண்ணி பாய்ச்ச போகிறாங்க. ஸோ அதில் 3 HP போட்டு 2 இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். வீட்டு மேலே சோலார் வச்சு நல்ல ப்ரெஷரு, நல்ல அவுட்புட்டு, கஸ்டமருக்கு ரொம்பவே திருப்தி ஆகிட்டாங்க. நிறைய பேர் கால் பண்ணி வந்து சோலாருக்காக கேட்கும்போது அவங்க வந்து போரோட ஆழம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நல்லா இத்தனை இன்ச்சு 2 இன்ச்சு டெலிவரி வேணும்னு கேட்குறாங்க. பட் ஆனால் அமௌண்ட்டு சொன்னோம்னா அது வெறும் 80,000த்தில் முடியணும், 90,000த்தில் முடியணும், 60,000த்தில் முடியணுன்றாங்க. ஆழம் போக போக காஸ்ட்டு கூடும், பேனலும் கூடும், ஹெச்பியும் கூடும். அது அவங்களோட நிலத்தை பொறுத்த வரைக்கும் ஹெச்பியும் கூடும். அப்படின்ற போது 80,000 90,000த்தில் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லாருமே அந்த பிஎல்டிசி மோட்டரை வந்து நினப்பில் வச்சுட்டு எல்லாருமே கேட்குறாங்க. அதில் தான் வந்து 4 பேனலில் ஓட்டுவாங்க. எத்தனை அடி ஆனாலும் 4 பேனலில் ஓட்டலாம். அதெல்லாம் அந்தளவுக்கு அவுட்புட் இருக்காது, ப்ரெஷர் இருக்காது, முக்கியமாக லைஃப் இருக்காது. நம்ம போடுற மோட்ரு வந்து பிஎல்டிசி மோட்டரோட கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா பிஎல்டிசின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம்தான் இருக்கும். அது நம்ம போடுறது ஏசி மோட்டார், கோயம்புத்தூர் கம்பெனி தான். ஸோ காயில் மோட்டார் தான் அது. ஏதாச்சும் காயில் போனால் கூட உடனே சர்வீஸ் பண்ணி மாட்டிடலாம் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே. இது வந்து மோட்ரு காயில் போடுறதுக்குலாம் அதுக்குள்ளே போகவே போகாது. கிட்டத்தட்ட 5 வருஷம் 6 வருஷத்துக்கு மேலே இருந்தாலும் போகும். 10 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது நம்ம போடுற மோட்டார் இது. ஸோ எல்லாருமே கம்மியான பட்ஜெட்டில் போடுறோன்னு சொல்லிட்டு ஒரு தரம் இல்லாததை போட்டுட்டு அதே இதை நம்ம போடுறோன்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணுறது கிடையாது. குவாலிட்டியாக தான் நம்ம போடுறோம். ரொம்ப வருஷம் உழைக்கிற மாதிரியான மோட்டர் தான் நம்ம போட்டு கொடுக்குறோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் தேவைகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். சிறப்பாக செஞ்சு கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.